அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றமும் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. அது மட்டுமல்லாது வக்ர நிவர்த்தியும் பெறப்போகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைவது அபூர்வமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே சரியாக கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது மிக வலுவாக ஒன்பதில் வீற்றிருக்கிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே ஒன்பதில் இருப்பது அபரிவிதமான நன்மைக்கு நிச்சயம் அடித்தளமிடுகிறது. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி மார்ச் ஒன்று இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்தில் நுழைகிறார். முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நுழைகிறார். எனவே பெரிய அளவுல சிரமம் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பால் நிச்சயமாக இல்லை. ராகு மிக வலுவாக ஏழில் வீற்றிருந்தாலும் இந்த மாதத்திற்கு பிறகு யோகஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவும் ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய இறுதி தருவாயில் இருப்பதால் உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் தடைதாமதம் இல்லாமல் வெற்றிகரமாகவும் மிக சிறப்பாகவும் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். செவ்வாயினுடைய மாறுதல் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் மற்றும் பல்வேறு வகையான சுப காரியங்களை தடையில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு உச்சம் பெற போகிறாருங்க. எனவே சுக்கிரனின் உடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு நல்ல மாற்றத்தை சப்தமத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறார். ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாகவும் பார்க்கிறாருங்க சந்திரன். எனவே நிறைந்த நன்மை உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்படி இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை இருக்கும் போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருவது பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே விலக்கி நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கின்றன. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பாக நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண முயற்சி மற்றும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள்ல முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்துள்ளது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் பணிச்சுமையை குறைப்பதோடு நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பயம், கலக்கம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதோடு புதிய சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நிரந்தர வேலை வாய்ப்பு போன்றவை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் தொழிலை, வியாபாரத்தை அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகளை தவிர்த்து சற்று தாராளமாகவும் சிறப்பாகவும் பல்வேறு வகையான திட்டங்களையும் புதிய வாய்ப்புகளையும் செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழிற்சாலை வளர்ச்சிக்கு மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல யோகமும் புதிய நவீன உபகரணங்கள், இயந்திரங்கள் வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக உண்டு. மனதில் நினைத்த பல காரியங்களை திருப்திகரமாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதால் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அன்றாட விற்பனை மிக பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் நல்ல மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் வலுவாக வலம் வருவதால் சினிமா துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்வதோடு மிகப்பெரிய அளவில் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அனுபவ ரீதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தர்ம சங்கடம் என்று இருந்த பல நிகழ்வுகளை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக கன்னிராசிக்காரர்களை விட்டு விலகும். அரசியல் சார்ந்த பல்வேறு வகையான நெருக்கடிகளும் விலகி மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு கட்சியிலும் வளர்ச்சி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புகழ் பெறக்கூடிய பல பணிகளை திறன்பட மேற்கொள்வதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் எளிதில் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி நல்ல வெற்றியை அள்ளி கொடுக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான குறைவும் இல்லை. விளைச்சலும் வருமானமும் முழு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சற்று சாதகமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அடிப்படையான தேவைகள் அனைத்தும் குறைவின்றி கிடைப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல யோகமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமையும்.